அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவை வணங்குவது குறித்தும் அவனுக்காக செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் குறித்தும் இஸ்லாமிய மார்க்கத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பொதுவாக வணக்க வழிபாடுகள் என்று சொன்னாலும் அவற்றுக்கு இடையே சில வேறுபாடுகளும் இருக்கவே செய்கின்றன. இஸ்லாம் கூறும் வணக்க வழிபாடுகளில் கடமையானவையும் இருக்கின்றன, கடமை அல்லாதவையும் இருக்கின்றன. இதை பின்வரும் செய்தியின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நஜீத் என்ற ஊரை சார்ந்த ஒருவர் தலை பரட்டையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அவரின் குரல் செவியில் ஒலித்தது. ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்பது புரியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் வந்ததும் இஸ்லாத்தை பற்றி கேட்டார். அப்போது நபி அவர்கள், இஸ்லாம் என்பது இரவிலும் பகலிலும் ஐவேளை தொழுகைகள் என்றார்கள். உடனே அவர், அத்தொழுகையை தவிர வேறு தொழுகை ஏதாவது என் மீது கடமை உண்டா என்றார். அதற்கு அவர்கள், நீர் விரும்பி செய்தாலே ஒழிய வேறு இல்லை என்றார்கள். அடுத்து ரமலான் மாதம் நோன்பு நோற்பதாகும் என்றும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே அவர், அதை தவிர வேறு ஏதேனும் நோன்பு என் மீது கடமை உண்டா என்றார். அதற்கும் அவர், நீ விரும்பி செய்தாலே ஒழிய வேற இல்லை என்றார்கள். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத் பற்றியும் கூறினார்கள். அதற்கு அவர், அதை தவிர வேறு தர்மங்கள் கடமை இல்லை என்றார்கள். உடனே அம்மனிதர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இவற்றை விட கூட்டவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன் என்று கூறியவாறு திரும்பி சென்றார். அப்போது இவர் கூறியதற்கு ஏற்ப நடந்தால் வெற்றி அடைந்து விட்டார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கடமை மற்றும் கடமை அல்லாத வணக்கத்திற்கு இடையே இருக்கும் முக்கியமான வித்தியாசத்தை இந்த நபிமொழி மூலம் விளங்கலாம். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் கடமையானவை ஆகும். விரும்பினால் செய்யலாம், வேண்டுமானால் விட்டுவிடலாம், செய்தால் கூலி கிடைக்கும், செய்யாவிட்டால் தண்டனை இல்லை என்பது போன்ற வணக்க வழிபாடுகள் கடமை அல்லாதவை ஆகும். மறுமையில் சிறந்த வெற்றியை அடைய துடிக்கும் மக்கள் கடமையான வணக்கங்களை நிறைவேற்றுவதோடு வாய்ப்பு கிடைக்கும் போதும் கடமை அல்லாத வணக்கங்களை நிறைவேற்றவும் ஆர்வம் காட்ட வேண்டும். இதனால் கிடைக்கும் நன்மைகளை நபிகளார் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். மறுமையில் அடியான் முதன் முதலில் விசாரிக்கப்படுவது அவனுடைய தொழுகையை பற்றிதான். அது சரியாக இருந்தால் அவன் வெற்றி பெறுவான், அது சீர்கெட்டு இருந்தால் அவன் நஷ்டமடைந்து விடுவான். அவனது கடமையான தொழுகையில் குறை இருந்தால் அல்லாஹ் மலக்குகளை நோக்கி, என்னுடைய அடியானுக்கு உபரியான வணக்கங்கள் இருக்கின்றனவா பாருங்கள் என்று கூற, அவ்வாறே பார்க்கப்பட்டு உபரியான வணக்கங்கள் இருந்தால் அவனுடைய கடமையான தொழுகை நிறைவாக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் செவியேற்று உள்ளேன் என்று கூறினார்கள்.
ஒருவரிடம் மறுமையில் கடமையான தொழுகையை பற்றி விசாரிக்கப்படும் போது அவற்றில் சில நேர தொழுகைகளை அவர் தொழாமல் இருந்திருந்தால் குற்றவாளியாக நிற்க வேண்டி இருக்கும். ஒருவேளை அவருக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட நாடினால் அவர் நிறைவேற்றிய உபரியான தொழுகைகள் உதவியாக இருக்கும். அவர் நிறைவேற்ற வேண்டிய கடமையான தொழுகைக்கு பகரமாக உபரியான தொழுகை கணக்கில் சேர்க்கப்பட்டு அவர் காப்பாற்றப்படுவார் என்பதை மேற்கண்ட செய்தியின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். கடமையான வணக்கங்களில் ஏற்பட்ட குறைபாடுகளை உபரியான வணக்கத்தின் மூலம் ஈடுகட்டி அல்லாஹ் யாருக்கு கருணை காட்டுவான் என்று யாருக்கும் தெரியாது. ஒருவேளை இப்படியான சூழலில் நாம் சிக்கிக்கொண்டால் இவ்வாறு அல்லாஹ்வின் கருணையை பெறுவதற்கு நாம் செய்த உபரியான வணக்கங்கள் உதவியாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்பட வேண்டும். நமது சக்திக்கு ஏற்ப கடமையல்லாத வணக்கங்களையும் அக்கறையோடு நாம் செய்யும் போது அதன் மூலம் பல பாக்கியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இது பற்றிய ஒரு செய்தியையும் பாருங்கள். அல்லாஹ் கூறுவதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவன் என் நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன். எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை. என் அடியான் கூடுதலான நஃபீலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்தே கொண்டே இருப்பான். இறுதியில் அவனை நேசித்து விடும்போது அவன் கேட்கிற செவியாக, அவன் பார்க்கிற கண்ணாக, அவன் பற்றுகிற கையாக, அவன் நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன். அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயம் தருவேன். என்னிடம் அவன் பாதுகாப்பு கோரினால் நிச்சயம் நான் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன். ஓர் இறை நம்பிக்கையாளனின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுவதை போன்று நான் செய்யும் எச்செயலிலும் தயக்கம் காட்டுவதில்லை. அவனோ மரணத்தை வெறுக்கிறான், நானும் மரணத்தின் மூலம் அவனுக்கு கஷ்டம் தருவதை வெறுக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கடமை மட்டுமல்லாது உபரியான வணக்கங்களையும் நாம் நிறைவேற்றும் போது அல்லாஹ்வின் நேசத்தை பெற முடியும், அவனிடம் நெருக்கத்தை பெற முடியும். நாம் எதிர்பார்க்கிற அனைத்தையும் அவனிடம் பெற முடியும். எதில் இருந்தெல்லாம் சிக்கிக்கொள்ளக் கூடாது என நினைக்கிறோமோ அதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு கிடைக்கும். இப்படியான பாக்கியங்கள் உபரியான வணக்கங்கள் வாயிலாக கிடைக்கும் போது இந்த விஷயத்தில் நாம் அலட்சியமாக இருக்கலாமா? சூழல் வாய்க்கும் போது கூடுதல் வணக்கங்களை செய்வதிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் போது சொர்க்கம் என்னும் லட்சியத்தை எளிதாக அடைய அது உதவியாக இருக்கும். இதை பின்வரும் செய்தியின் மூலமும் அறியலாம். ஒரு ஃபஜ்ர் தொழுகையின் போது பிலால் ரலி அவர்களிடம், பிலாலே, இஸ்லாத்தில் இணைந்த பின் நீர் செய்த சிறந்த அமல் பற்றி கூறும், ஏனெனில் உம்முடைய செருப்போசையை சொர்க்கத்தில் கேட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு பிலால் ரலி அவர்கள், இரவிலோ பகலிலோ நான் உழு செய்தால் அவ்வுழுவின் மூலம் நான் தொழ வேண்டும் என்று நாடியதை தொழாமல் இருப்பதில்லை. இதுதான் என்னுடைய செயல்களில் சிறந்த செயல் என்று விடையளித்தார்கள். இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, உழு செய்து விட்டால் அல்லாஹ் நாடிய ரக்காயத்துகளை பிலால் ரலி தொழுது விடுவார்கள்.
இவ்வாறு உபரியான தொழுகையை தொழுவது அவர்களிடம் வாடிக்கையாகவே இருந்துள்ளது. இத்தகைய பழக்கங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக கடமையான காரியங்களை கடந்து எந்த அளவுக்கு கூடுதலான வணக்கங்களை, நல்லறங்களை, நற்பண்புகளை, நல்லொழுக்கங்களை நாம் கடைபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகப்படியான நன்மைகளை மறுமையில் பெற்று சொர்க்கத்தில் உயர்ந்த நிலையில் இருக்க முடியும். சொர்க்கத்தில் நிறைய படித்தரங்கள் இருக்கின்றன. கீழ்நிலையில் இருப்பவர்களை விட மேலுள்ள படித்தரத்தில் உள்ளவர்கள் பூமியிலிருந்து வானில் நட்சத்திரங்களை பார்க்கும் தொலைவுக்கு உயர்வான இடத்தில் இருப்பார்கள். இத்தகைய உயரிய அந்தஸ்தை அல்லாஹ்விடம் பெற வேண்டுமெனில் சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உற்சாகத்தோடு செய்ய வேண்டும். பொதுவாக நாம் சொர்க்கம் செல்வதையே ஷைத்தான் பொறுத்து கொள்ள மாட்டான். இப்படி இருக்க அல்லாஹ்விடம் நாம் அதிக நன்மைகளை பெற்று சொர்க்கத்தில் சிறந்த இடத்தை பெறுவதை அவன் விரும்புவானா? எப்படியேனும் அலட்சியத்தை ஏற்படுத்தி அமல் செய்ய விடாமல் ஷைத்தான் துடிப்பான்.
எனவே
ஷைத்தானின் இந்த தீங்கையும் கெட்ட செயல்களை விட்டும் அதிகம் அதிகமான உபரியான நல்ல அமல்களையும் வணக்கங்களையும் செய்து இறைவனிடம் உயரிய அந்தஸ்தை பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.